வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கிறது இல்லை, சில சமயம் ரொம்ப மோசமான மறக்க முடியாத சம்பவங்களும் நடந்துடும். மனிதகுல வரலாற்றில் உலுக்கி போட்ட பல லட்சக்கணக்கான உயிர்களை பறித்த இன்றும் மனசில் ஆறாத வடுக்களாக இருக்கிற சில நிகழ்வுகளை இந்த ஒரு தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். உலக வரலாற்றிலேயே நடந்த டாப் டென் மோசமான சம்பவங்கள் சிலவற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வெறும் லிஸ்ட் இல்லைங்க, இது மனித குலம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, என்ன கஷ்டங்களை அனுபவிச்சாங்க அப்படின்றதுக்கான ஒரு நினைவூட்டல். இந்த சம்பவங்கள்ல இருந்து நம்ம நிறைய பாடம் கற்றுக்கணும். வாங்க ஒவ்வொரு சம்பவமாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக அப்டேட் கொடுத்துட்டே இருக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது இதுவரை மனித குலம் பார்த்திராத மிகப்பெரிய போர், இரண்டாம் உலகப் போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஆறு வருஷம் நடந்த இந்த சண்டை உலகத்தையே ரெண்டாக பிரித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. சுமார் எழுபது பில்லியன், அதாவது ஏழு கோடி மக்கள் வரைக்கும் இந்த போரில் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ஹிட்லர் பண்ண இனப்படுகொலை, ஜப்பானில் ஹீரோஷிமா நாகசாகி மேலே போட்ட அணுகுண்டு, இந்த தாக்குதல் எல்லாமே ரொம்ப கொடூரமான விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. இந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் உலக அரசியல் நாடுகளோட எல்லைகள் எல்லாமே தலைகீழாக மாறிச்சு. இவ்வளோ பெரிய அழிவு இனிமே நடக்கவே கூடாது அப்படின்றதுக்காக தான் ஐநா சபையை ஆரம்பித்தாங்க. Holocaust nineteen forty one to nineteen forty five வெறுப்பின் உச்சம். இரண்டாம் உலகப் போரோட ஒரு இருண்ட பகுதி தான் இந்த ஹோலோகாஸ்ட். ஹிட்லரோட நாஜி ஜெர்மனி யூதர்கள் மேலே வெறுப்ப கக்கி திட்டமிட்டு அவங்கள படுகொலை பண்ணுச்சு. சுமார் ஆறு மில்லியன், அதாவது அறுபது லட்சம் யூதர்கள் சித்திரவதை முகாமில் வச்சு கொல்லப்பட்டாங்க. வயசானவங்க, குழந்தைங்கன்னு யாருமே விடலை. இது மனிதகுல வரலாற்றிலேயே நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலையில் ஒன்று. வெறுப்பு எவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்தும்னு இந்த ஒரு சம்பவம் நமக்கு பாடம் சொல்லுச்சு. கருப்பு மரணம், பிளாக் டெத்துன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்ளை நோயின் கோரத்தாண்டம்னு சொல்லுவாங்க. இப்படி சொன்னதில் ஒரு விஷயம் இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற மூணாவது சம்பவம் ஒரு பயங்கரமான நோய். இதுக்கு பேர் கருப்பு மரணம் அல்லது பிளாக் நோய். பதினாலாம் நூற்றாண்டுல இந்த நோய் ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கான்னு உலகம் முழுக்க பரவுச்சு. இதனால மொத்த மக்கள் தொகையில் சுமார் எழுபத்தஞ்சு மில்லியன்லேருந்து இரநூறு மில்லியன், அதாவது ஏழரை கோடியிலேருந்து இருபது கோடி பேர் இறந்தாங்கன்னு சொல்றாங்க. கிராமங்கள், நகரங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. இந்த ஒரு நோய் உலகத்தோட மக்கள் தொகையே பல மடங்கு குறைஞ்சிச்சு.
ஒரு பெரிய கொள்ளை நோய் இந்த உலகத்தையே தலைகீழா முடியும்னு இந்த சம்பவம் நமக்கு காட்டு. அஞ்சாவதாக இருக்கிறது கம்போடியா இனப்படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வரைக்கும் போல்பாட் தலைமையிலான கெமர் ருஜிங்கிற ஒரு குழு கம்போடியாவை ஆட்சி செஞ்சு அவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன்லேருந்து மூணு மில்லியன், அதாவது பதினஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் கம்போடிய மக்களை கொன்று குவிச்சாங்க. படித்தவங்க, அறிவாளிகள் குறி வச்சு கொல்லப்பட்டாங்க. ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவங்களே அழிச்ச ஒரே கொடுமை இது. போஸ்னிய படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஐரோப்பாவில் நடந்த ஒரு பெரிய கொடுமை இது. யுகோஸ்லாவியா உடைஞ்சப்ப நடந்த போர் தான் இது. போஸ்னிய இனப்படுகொலைன்னு சொல்கிற இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் நடந்துச்சு. போஸ்னிய செர்பிய படைகள் போஸ்னிய இஸ்லாமியர்கள் மேலே தாக்குதல் நடத்தி ஆயிரக்கணக்கானோரை கொன்று குவிச்சாங்க. ஸ்ரெப்னேனிகா படுகொலைன்னு ஒன்று நடந்துச்சு. அதில் ஒரு இடத்துல நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பாவில் நடந்த பெரிய இனப்படுகொலை இதுதான். ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமெரிக்காவையே உலுக்கிய நாள் நம்ம லிஸ்ட்டில் ஏழாவதாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் செப்டம்பர் பதினோராம் தேதி அமெரிக்காவில் நடந்த தாக்குதலில் அல்கொய்தா பயங்கரவாதிகள் விமானங்களையே ஆயுதமாக பயன்படுத்தி நியூயார்க்கில் இருக்கிற உலக வர்த்தக மையத்தோட இரட்டை கோபுரங்கள் மேலேயும் பெண்டகன் மேலேயும் தாக்குதல் நடத்தினாங்க. சுமார் மூணாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க. இந்த ஒரு சம்பவம் அமெரிக்காவோட பாதுகாப்பு கொள்கையே மாத்திருச்சு. உலக பயங்கரவாதத்துக்கு எதிராக பெரிய போர் ஆரம்பிச்சாங்கன்னா அது இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கதிர்வீச்சின் பேரழிவுனே சொல்லலாம். நம்ம லிஸ்ட்டில் எட்டாவதாக இருக்கிறது செர்னோபில் அணு உலை விபத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உக்ரைனில், அதாவது அப்போ இருந்த சோவியத் யூனியன் நடந்த இந்த அணு உலை விபத்து உலகத்திலேயே நடந்த மிக மோசமான அணுசக்தி விபத்து. லட்சக்கணக்கான மக்கள் கதிர்வீச்சு ஆளாக்கி உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டாங்க. அந்த இடம் பல வருஷங்களுக்கு வாழ முடியாத இடமா மாறுச்சு. இது மனித தவறால இயற்கைக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும்னு காட்டுற ஒரு சோகம். நம்ம லிஸ்ட்டில் ஒன்பதாவதாக இருக்கிறது சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரைக்கும் நடந்த பெரு பஞ்சம். இந்த பஞ்சத்தில் சுமார் பதினைந்து மில்லியன்லேருந்து ஐம்பத்தஞ்சு மில்லியன் மக்கள் பட்டினியால் இருந்தாங்க. இது வெறும் இயற்கை சீற்றம் மட்டும் இல்லாமல் மனிதர்கள் எடுத்த தவறான கொள்கையாலும் ஏற்பட்ட ஒரு பெரிய சோகம். ஒரு நாட்டோட மொத்த மக்கள் தொகை எவ்வளவு பேர் பட்டினியால் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு உலக வரலாற்றே மிக கொடுமையானது. இந்த லிஸ்ட்ல இந்தியா இல்லைனா எப்படி? ரெண்டாயிரத்தி நாலில் இந்திய பெருங்கடல் சுனாமி இயற்கையின் ஆக்ரோஷமான நடந்த ஒரு விஷயம்தான். ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தாறாம் தேதி நடந்த இந்திய பெருங்கடல் சுனாமி இந்தோனேஷியா கடற்கரையில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஒரு ராட்சசாலைய சுனாமி உருவாச்சு. இது இந்தியா, இலங்கை, தாய்லாந்து, இந்தோனேஷியான்னு பல நாடுகளை தாக்குச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள் இந்த சுனாமியில இறந்துட்டாங்க. இயற்கையின் சக்தி எவ்வளவு பெரியது, அது கோபப்பட்டா என்ன நடக்கும்னு காட்டுற ஒரு நிகழ்வு தான் இது.
என்ன மக்களே, இந்த சம்பவங்கள் எல்லாம் மனித குலத்துக்கு பெரிய பெரிய பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. இனிமேலும் இப்படி ஒரு சோகம் நிகழாமல் இருக்க நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மதித்து வாழணும். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த லிஸ்ட்டில் வேறு எந்த சம்பவங்களை நீங்கள் சேர்ப்பீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது மோசமான சம்பவங்கள் இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ இதோட பெஸ்ட்டான வீடியோவாக கண்டிப்பாக வரப்போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.